Hello, praise Lord, brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாள் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாள் இந்த வார்த்தை, நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும் வேண்டிக் கொள்ளுகிறேன். எபேசியர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். அன்பு தேவ பிள்ளையே, விஜி சித்தார்த்தா என்ற கெஃபே காஃபி டே என்ற கடைகளின் ஸ்தாபகர் தன் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டதினால் ஏழாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் கடன் பிரச்சனையில் சிக்கினார். காலம் செல்ல செல்ல கடன் வட்டிக்கு மேல் வட்டி என்று பெருக ஆரம்பித்தது. எனவே அழுத்தம் தாக்குப்பிடிக்க முடியாமல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தற்கொலை செய்து கொண்டார். தேவ பிள்ளையே, நம்ம ஒரு லட்சம் வாங்கினாலும் ரெண்டு லட்சமோ பாருங்க, பத்து லட்சம் சொன்னாலே வட்டி தாக்கு பிடிக்க முடியாது. ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னாலே கழுத்தை பிடிச்சிருவாங்க. அந்த காலத்துல நம்ம அப்படிப்பட்ட இடத்துல இருக்கோம். சாதா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்னாலும் பிரச்சனை தான், ஆயிரம் நாளும் பிரச்சனை தான். தேவ பிள்ளை, ஏழாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் கடன்னா விடுவாங்களா? வாங்கி கொடுத்த கொடுத்தவங்க விடுவாங்களா? ஹல்லேலூயா. அவர் என்ன செஞ்சாரு? தற்கொலை பண்ணி செத்து போனார், இறந்து போனார், மரித்து போனார். ஆனால் அவரது மனைவி மாளவிகா துணிச்சலான பெண். அவங்க துணிச்சலாக செயல்பட்டு அதே கம்பெனியை கடனிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாதத்தின் தகவலின்படி அந்த கம்பெனியின் கடன் பாரம் ஏழாயிரத்தி இருநூறு கோடியிலிருந்து வெறும் நானூற்றி நாற்பது கோடியாக குறைந்தது. தேவ பிள்ளையே, பிரச்சனைகள் பெருகும் போது, அழுத்தம் அதிகமாக ஏற்படும் போது, அதிக அழுத்தத்தினால் சிலர் உயிரை மாய்த்து கொள்ளுகிறார்கள். சிலர் தங்கள் உடைமைகளை கடமைகளை விட்டு விட்டு ஓடி போகிறார்கள். சிலர் தங்கள் வியாபாரத்தை, வேலையை, ஊழியத்தை, இலக்கு ஆகியவற்றை விட்டுவிட்டு அமைதியாகி விடுகிறார்கள். வேறு சிலர் போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக எல்லாவற்றையும் தொலைத்து விடுகிறார்கள். தேவ பிள்ளையே, பிரச்சனையின் போது ஏற்படும் அழுத்தத்தை தாக்குப்பிடிக்கும் திறனை தான் தாக்குப்பிடி திறன் என்கிற ஆங்கிலத்தில் ரிசையன்ஸ் ஹல்லேலூயா என்பார்கள். இந்த தாக்குப்பிடி திறன் பலருக்கு இல்லாததினால் உடனுக்குடன் ஏதாவது ஒரு சார் காரியம் வந்துட்டுனா, சம்பவம் நடந்துட்டா உடனுக்குடன் அழுகின்றனர், உடனே அழுதுருவாங்க. என்ன சொன்னாலும் உடனே கண்ணீர் வந்துடும், அழுகிறார்கள், மனம் சோர்ந்து போகிறார்கள், வாழ்வில் விரக்தியோடு வாழ்கிறார்கள். கர்த்தர் உங்களை தான் பலப்படுத்த விரும்புகிறார். தேவ பிள்ளையே, தேவ பிள்ளையே, பவுல் எபேசியருக்கு எழுதுகையில், நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று எழுதுகிறார். ஆவியினாலே உள்ளான மனிதனில் வல்லமையாய் பலப்படும் போது உங்கள் தாக்கு பிடிக்கும் திறன் அதிகமாகும். தேவ பிள்ளையே, தைரியமாவீர்கள். எப்படி தைரியமாவீங்க? ஆதி அப்போஸ்தலர்கள் கோழைகளாய் பூட்டிய அறைக்குள் பயந்து இருந்த போது ஆவியானவர் அவர்களை நிரப்பினார். அவர்கள் ஆவியானவரால் உள்ளான பலப்பட்டார்கள். எப்படி? அவர்கள் ஆவியானவரால் உள்ளான மனிதனில் பலப்பட்டார்கள். அதன் பிறகுதான் தைரியமா வெளியே வந்து இயேசுவுக்கு சாட்சியாக பகிர்ந்தார்கள். கழுத்துக்கு கத்தி வந்த போதும் பெரிய பிரச்சனை, கழுத்தை வெட்டிடுவாங்க, தூக்குதான் கண்டுபிடிக்கப்பட்டா அந்த பிரச்சனை. அதான் கழுத்துக்கு கத்தி வந்த போதும் பயப்படாமல் நீங்கள் சிலுவையில் அறைந்த இயேசுதான் நாங்கள் பிரசங்கிக்கிறோம் என்று தைரியமாக சொன்னார்கள். ஹல்லேலூயா. தேவ பிள்ளையே, அரசியல்வாதிகளின் அழுத்தம், ரோம படைகளின் உண்டான அழுத்தம், குடும்ப அழுத்தம், பொருளாதார அழுத்தம், சித்திரவதை அழுத்தம், மரண பய அழுத்தம், எதிர்காலத்தை குறித்த பய அழுத்தம், இப்படி பல அழுத்தங்கள் அவர்களுக்கும் இருந்திருக்கும். ஆனால் தைரியமாக அத்தனை அழுத்தங்களையும் தாக்குப்பிடித்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். காரணம், பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் உள்ளான மனிதனை தம் வல்லமையால் பலப்படுத்தி இருந்தார். உங்கள் உள்ளான மனிதன் பலப்படும்படியாய் ஆவியில் நிரம்பி ஜெபியுங்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆவியில நிரம்பி ஜெபியுங்க. சோர்ந்து போகும் வேளையில் ஆவியில் நிரம்பி ஜெபியுங்க. தேவ பிள்ளைகளே, அந்த பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்க. ஆவியானவர் உங்கள் இருதயங்களை பலப்படுத்தி நிமிர்ந்து நிற்க செய்வார். இந்த பரிசுத்த ஆவியானவர் யாருக்கெல்லாம் தேவை என்பதை சுருக்கமாக சொல்லுகிறேன், கேளுங்க. ஒன்று, குடும்பத்தை இழந்து தனிமையில் வாழ்வுகிற வாழ்கிறவருக்கு தேவை ஆவியின் பலன். மனிதரால் ஒடுக்கப்படும் போது தேவை ஆவியின் பலன். பொருளாதாரத்தில் குறைவில் வாழ்பவர்களுக்கு தேவை ஆவியின் பலன். குடிகார கணவனோடு புருஷனோடு வாழ தேவை ஆவியின் பலன். சண்டைக்காரியான மனைவியோடு வாழ தேவை ஆவியின் பலன். சண்டைக்கார புருஷனோடு மனுஷனோடு வாழ ஆவியின் பலன் தேவை. ஹல்லேலூயா. அதுபோல ஊழியத்தில் பலவித போராட்டங்களை சந்திக்கும் போது தேவை ஆவியின் பலன். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். தேவப்பிள்ளையே, எந்த சூழ்நிலையிலும் மன திடத்தோடு மன பலத்தோடு அழுத்தங்களை தாக்கு பிடியுங்க, போராடுங்க. நிச்சயம் நூற்றுக்கு நூறு வெற்றி பெறுவீங்க. தேவப்பிள்ளைகளே, உங்களுக்காக தொடர்ந்து நாங்க ஜெபிக்கிறோம். யார எங்களுக்காக யாரும் ஜெபிக்கலன்னு மட்டும் சொல்ல நினைக்காங்க, நாங்க ஜெபிக்கிறோம் உங்களுக்கு. ஹல்லேலூயா. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளாக நாங்கள் மூன்று பேரும் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் தாமே கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்கள் குடும்பங்கள், சந்ததிகள், தலைமுறை எல்லோரையும் பலப்படுத்தி, சுகப்படுத்தி, ஆரோக்கியப்படுத்தி, எல்லா தேவைகளையும் சந்தித்து ஆசீர்வதிப்பாராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.